தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி திருக்கோவில் ஆடி தபசு திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக தொடங்கியது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தென் தமிழகத்தின் சைவ வைணவ ஒற்றுமையை உலகிற்கு உணர்த்தும் திருத்தலமான தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி திருக்கோவில். இங்கு சிவனும் பெருமாளும் சேர்ந்த கோலத்தில் சங்கரநாராயணர் என்ற திருநாமத்துடன் அருள்பாலித்து வருகிறார். இங்கு சங்கரநாராயணருக்கும் கோமதி அம்மாளுக்கும் ஆண்டு முழுவதும் பல்வேறு உற்சவங்கள் நடைபெறுகின்றன. அதில் ஆடி மாதம் கோமதி அம்மாளுக்கு நடைபெறும் ஆடி தபசு திருவிழா புகழ்பெற்றது. 12 தினங்கள் நடைபெறும் இத்திருவிழாவில் 11ஆம் நாள் அம்பாள் சிவனை அடைய வேண்டி தவம் இருக்க சிவன் வேறு விஷ்ணு வேறு என்று பிரிப்பது தவறு என்று உணர்த்தும் வகையில் சுவாமி கோமதி அம்மாளுக்கு சங்கரநாராயணராகவும் பின் தன் சொரூபத்துடன் சங்கரலிங்க மூர்த்தியாகவும் காட்சி தருகின்றார். இந்த ஆண்டிற்கான ஆடி தபசு திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழாவின் தொடக்கமான அதிகாலை 3 மணிக்கு நடை திறக்கப்பட்டு விஸ்வரூபம் மற்றும் காலை பூஜைகள் நடைபெற்றது. கொடிமரம் அருகில் நவ கலசங்கள் கொண்டு பூஜைகள் நடத்தப்பட்டது. ஸ்ரீ கோமதி அம்மாள் சிவிகை பல்லக்கில் எழுந்தருளினார். கொடிப்பட்டம் வீதி உலா வந்ததும் கொடிப்பட்டத்திற்கு பூஜைகள் நடைபெற்றது. அம்பாள் சன்னதி முன்பு உள்ள தங்க கொடிமரத்தில் காலை 4:30 மணிக்கு மேல் காலை 5:30 மணிக்குள் மிதுன லக்கணத்தில் கொடியேற்றம் நடைபெற்றது. தொடர்ந்து கொடிமரத்திற்கு பல்வேறு வகையான பொருட்கள் கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. வேத விற்பனர்கள் 4 வேதம் கூற, ஓதுவா மூர்த்திகள் பஞ்சபுராணம் பாட, கொடிமரத்திற்கு நட்சத்திர ஆரத்தி, கோபுர ஆரத்தி, சோடச உபசாரணைகள் நடைபெற்றது. இன்றிலிருந்து திருவிழாவில் தினமும் காலை மற்றும் இரவில் கோமதி அம்மாள் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா நடைபெறும். வருகின்ற 19ஆம் தேதி திருத்தேரோட்டமும் 21ஆம் தேதி ஆடி தபசு திருவிழாவும் நடைபெற உள்ளது. விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் மண்டகப்படிதாரர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.